அன்புள்ள நண்பர்களே, வணக்கம். நாம் இப்பொழுது ஒரு எளிதான ஒரு ஆசனத்தை பற்றி பார்ப்போம். மிகவும் சிரமமில்லாதது பிறை ஆசனம். பிறை ஆசனம், சக்கராசனம் என்பது கொஞ்சம் சிரமமானது. இந்த பிறை ஆசனம் என்பது சந்திரன் மூன்றாம் பிறை நான்காம் பிறை என்று சொல்கிறோமே, அதை போல அந்த முழு அளவு இல்லாமல் குறைவாக இருக்கும். நடுப்பகுதி குழியாக இருக்கும், கொஞ்சம் கனமாகவும் இருக்கும். ஆனால் அந்த கைகள், நமது கைகள் அந்த பிறைச்சந்திரனைப் போல நேராக நின்று பாதத்திலே நன்றாக நமது முழு சக்தியையும் பயன்படுத்தி, பாதம்தான் முக்கியம், அந்த பாதத்திலே முழு சக்தியை வரவழைத்து மெதுவாக கைகளை தூக்கி பின்புறமாக வளைய வேண்டும். பின்புறமாக வளைவதென்றால் முடிந்த அளவு வளைந்தால் போதும். முடிந்த அளவு வளைந்தால் போதும். அதிகமாக வளைகிறோம் என்றால் நாம் தரையிலே தலை முட்டி மிகுந்த சிரமத்துக்குள்ளாகும். யாரும் என்னவென்றால் கேட்டால் நாம் சொல்வதற்கே கூசுவோம். யாரும் இதை செய்யுங்கள் என்று சொன்னால் அவரும் அவசரப்பட்டு செய்து அதாவது மிகுந்த வேதனையை அனுபவிப்பார். எனவே ஆசனம் என்பது சுக ஆசனம், சுகம் ஆசனம். எனவே இந்த ஆசனத்தை முடிந்த அளவு செய்து முழு பலனை அடைய வேண்டும். இதனால் நமது வயிறு, நமது கால்கள், தொடை, முழங்கால், வயிற்றில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகள், இத்துடன் நமது கைகள், இவை அனைத்தும் ஒரு சக்தி வாய்ந்த உறுப்பாக மாறுகிறது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.